ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய மாநில தலைவர் armstrong உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அது நேற்று எப்படி முடிந்தது என்னன்னு பிரதான ஊடகங்கள் எல்லாம் நேரடி ஒளிபரப்பு எல்லாம் போயிட்டு இருந்தது, பார்த்துருப்பீங்க. இதில் சில விஷயங்கள் வந்து பேசி ஆகணும். பேசப்படாத அரசியல் சிலது இதுக்குள்ளே இருக்குது. நான் திரும்ப திரும்ப ராவணாவில் ஒரு விஷயம் பதிவு பண்ணிகிட்டே வரேன். அது இவருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் அதுதான் நடக்கும். குறிப்பாக அரசியல் தரத்தில் ஒரு பிரச்சனை, ஒரு நபர் ஒரு நபரால் சிக்கல் அப்படின்றப்ப அரசியல் நேரடியாக அங்கே வந்து அரசியல் முகங்கள் இருக்காது. அவருக்கு யார் எதிரியாகப்பட்டவரோ அவர் மூலமாக அவரை மூளை கூப்பிட்டு அவரை கூர்த்தீட்டி அவருக்கு பக்கபலமாக இருந்து அவரை வந்து பழித்தீர்த்துருவாங்க. இதுதான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கிறது. இது வரைக்கும் இருக்கிற இந்த க்ரைம் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னாக்கா பொலிட்டிக்கல் சார்ந்து நான் சொல்ல வர்றது அது இப்படி தான் நடந்திருக்குது. பொதுவாகவே வந்து இந்த மாதிரி பழி தீர்த்துக்கிற ஒரு வார் இருக்குல்ல, ரவுடி மோதல் அப்படின்னு சொல்கிறது, ஒரு மாநில அளவில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறப்ப ரொம்பவும் யோசிப்பாங்க. நெருங்கிறது ஒரு பெரிய சிக்கலாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பல சிக்கல்கள் நிரந்தரமாக அதில் வருன்றதுக்காக தவிர்த்துருவாங்க எல்லாருமே. அதை பேசி முடிக்க தான் பார்ப்பாங்க. ஆனால் இங்கே வந்து நேராக வந்து வீட்டுக்கு அருகிலேயே வச்சு செய்யக்கூடிய அந்த சம்பவத்துக்கு ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு இருக்குது அப்படின்றப்ப இவங்க யாரும் இல்லை, அதெல்லாம் இல்லைங்க. அதுக்காக சில ஊடகங்கள் தொடர்ச்சி அதை பற்றி இவர் ஏற்கனவே செய்தார, பதிலுக்கு அவங்க செய்தாங்க, இப்படியான விஷயம் அப்படியான விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசி இதை சுற்றியே இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆழமாக சில விஷயங்கள் நம்ம பார்ப்போம், யதார்த்தத்தை சொல்கிறோம், நம்ம பதிவு செய்கிறோம். ஏற்பது மறுப்பதும் அவங்கவுங்க தரப்பு. முதல் ஒரு காரணியாக பார்ப்பது ஆருத்ரா கோல்டு. இந்த விஷயத்தில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மக்களோட பணம் அங்கே முடக்கி இருக்குது. அதில் பாதிக்கப்பட்ட சிலர் வந்து வாங்கி கொடுக்கறதுக்காக armstrong கிட்ட வராங்க. இவர் அதுக்கான ஏற்பாடு செய்யும்போது அங்கே ஒரு மோதல். காரணம், அந்த பக்கம் ஆருத்ரா கோல்டுக்காக இருப்பது ஆற்காடு சுரேஷ் அப்படின்னு சொன்னாங்க. அதை ஒட்டி சில விஷயங்கள் நடந்ததெல்லாம் சொல்ல வராங்க. ஆனால் இந்த ஆருத்ரா கோல்டுனுடைய விஷயத்தில் பொலிட்டிக்கல் பார்ட்டி மிகப்பெரிய அளவில் உள்ளே இருக்கிறாங்க, பக்கபலமாக இருக்காங்க. பிரதானமாக அவங்க தான் இருக்கிறாங்க. முக்கியமாக அவங்க சில விஷயங்களை காய் நகர்த்துறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம மறைமுகமாக பல முறை கேள்விப்பட்டிருப்போம். சில நபர்கள் அதில் பேசப்பட்டவங்களாம் இருக்காங்க. இப்போ அந்த நபர்களுக்கும் ஏன் armstrongக்கும் ஒரு மோதல் போக்கு இருந்திருக்கக்கூடாது? மறைமுகமாக இவர் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, அவங்க பெரிய அளவில் அவங்களும் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இருக்கிறப்ப இது ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது நமக்கு. இதை இவரை வச்சு முடிச்சிருவோம், ஏற்கனவே இவனுக்குன்னு ஒரு டீம் காத்துக்கிட்டு இருக்குது, அந்த டீம் வச்சு முடிச்சிருவோம்னு ஏன் நடந்திருக்கக்கூடாதுன்றது முதல் காரணம். ரெண்டாவது, இங்கே இருக்கக்கூடிய அந்த அரசியல் இருக்குல்ல, நேற்று முழுக்க அங்கேருந்து அந்த களத்தை பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
யாராரோ வந்தாங்க போனாங்க. இந்த சமூக நீதி, சாதி ஒழிப்பு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் தான் அப்படின்னு வேஷம் போட்டுன்னு அரிதாரம் பூசிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருந்த ஒரு கோஷ்டி ஒருத்தர் கூட அந்த இடத்துல இல்லை. என்ன காரணம் அப்படின்னு ஒன்று இருக்குது உங்களுக்கு. இதுக்கு நான் மேற்கோள் காட்டுறதுனாக்கா உங்களுக்கு ஒரு முறை நான் படிச்சிருக்கேன். மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ கல்லூரியில் இருக்கக்கூடிய பேராசிரியர் Stalin ராஜாங்கம் நினைக்கிறேன், அவர் எழுதின ஒரு கட்டுரை, ஆழ்ந்த ஒரு கட்டுரை, அம்பேத்கரிசம் பெரியாரிசம் சேர்ந்து அயோத்திதாச பண்டிதரை வந்து குறிப்பாக அயோத்திதாச பண்டிதரை பெரியார் எப்படிலாம் தவிர்த்தார், ஏன் தவிர்த்தார், என்ன காரணம்னாக்கா இவரை விட மேலானவராக சிந்தனை அளவில், படிப்பு அளவில் எல்லாவற்றிலையும் மக்கள் மத்தியில் பிரச்சனையாக அந்த மக்களுக்காக அவர்களுடைய விடுதலைக்காக இருக்கக்கூடிய நபராக ஒரு நிமிர்ந்த நடைன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அயோத்திதாச பண்டிதர். அவர் அவருடைய அந்த கருத்தியலை எடுத்தோ அவருக்கு பக்கபலமாகவோ அவரோடு சேர்ந்து இவர் போராட்டமோ அப்படியும் பெரிய அளவில் இணைந்ததாக கை கோர்த்ததாக எங்கேயுமே இருக்காது. ஏழை பட்டியல் சமூகத்து மக்கள் தான் விடுதலை அப்படின்ற மாதிரி தான் அவர் பேசுவார். அயோத்திதாச பண்டிதரை பற்றிலாம் இப்போ இருக்காது. அவர் கூட வச்சுக்கணும், இல்லை அவருடைய போராட்டத்தில் அவர் பங்கெடுத்துக்கணும், அவரோட சேர்ந்து ரெண்டு பேருமே சொல்லக்கூடிய விஷயங்கள் சாதி ஒழிப்பு ஒன்று தான், சமூக நீதி ஒன்று தான். அப்போ சேர்ந்து போராடி இருக்கலாமே, ஏன் கை கோர்க்கலைனாக்கா அங்கே தான் அந்த ஆதிக்க மனப்பான்மை இருக்கிறது. தனக்கு கீழே இருந்துக்கிட்டு இருக்கிறவங்கள தான் வந்து வச்சுக்கிட்டு வேலை செய்யணும். இப்படியான நபர்களை, கற்றறிந்தவர்களை, இப்படி மிகப்பெரிய ஜாம்பவான்களை கூட வச்சுருந்தா நமக்கு வந்து அங்கே அர்த்தம் இல்லாமல் போயிடுன்ற ஒரு போக்கு அவருக்குள்ளாக இருந்திருக்கிறது. அது ஆதிக்க மனப்பான்மை தான் அந்த கட்டுரை முடிச்சிருப்பார். இப்போ அதே தான் வந்துட்டு armstrong வந்து பேசக்கூடிய விஷயங்கள் தொடர்ச்சியாக சமீப காலமாக அவர் பேசியிருக்கிற நிறைய கூட்டங்களை சொல்லக்கூடிய மைய கருத்து என்னன்னாக்கா, சமீப காலத்துக்கு முன்பாக இங்கே இருக்கிற எல்லோரும் நம்மளுடைய அப்பா தாத்தா எல்லாருமே எங்கே இருப்பான்னு கேட்டால் திமுக தான்.
அந்த கட்சி வேணாம், அந்த த- எங்கள் அப்பா அந்த திமுக வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சமூக விடுதலை வேணும், இந்த சமூக தலைவருடைய தலைமை வேணும்னு சொல்லிட்டு வந்துட்டேன். திருப்பி அதே இடத்துக்கு இட்டுன்னு போகிறதுக்கு எதுக்கு இந்த இயக்கம், எதுக்கு இந்த கட்சி? கேட்கணுமா இல்லையா? கேட்கணுமா இல்லையா? யாரும் கேட்கறதே கிடையாது. எதெல்லாம் விட்டு வந்தோமோ அதே இடத்துக்கு இட்டுன்னு போகிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா Udhayanithi யை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு கூட கூட்டின்னு போவாங்க.
ஏன்னா இந்த பட்டியல் சமூகத்துக்கான விடுதலை எல்லாமே செய்யக்கூடியது அவர்கள் தான் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கையோடு இருந்துக்கிட்டு இருந்தான். அந்த கட்சியில் சுற்றி அதிகமாக இருப்பான். நானெல்லாம் கூட அங்கே தான் இருந்துக்கிட்டு இருப்பேன். ஒரு காலகட்டத்தில் வந்து அவர்கள் வந்து இப்படியானவர்களும் தெரிந்த பிறகு அதிலிருந்து வெளிவந்தவர்கள் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த தலைமுறை இப்படியான அந்த அரசியலுக்கு வந்திருக்கும். பகுஜன் சமாஜ் பார்ட்டி, பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகம் ஒருங்கிணைந்த ஒரு தலைமை இதுக்குள்ளாக இருக்கணும். உத்தரப்பிரதேசத்தில் வந்து கன்ஷிராம் மாயாவதி எடுத்த அந்த கூட்டமைப்பு, அவர்கள் எடுத்த அந்த அரசியல் தான் இது. இதுதான் இந்த மண்ணுக்கு தேவையானது. இவ்வளவு கூட்டமைப்பை வந்து செய்து இப்படி ஒரு அரசியல் செய்து திரும்பவும் போய் நம்ம அவங்க காலடியிலேயே நிற்கணுமா அப்படின்னு பேசியிருப்பாங்க. அந்த பேச்சு முழுதுமாக ஒரு சில நிமிடங்களை கேட்டுட்டு வாங்க, அப்புறம் மற்ற நம்ம பேசுவாங்க.
இவ்வளோ நல்லா இருக்குதுன்னா என்னென்ன பண்ணுறதுன்னா அது அவங்கள புரிய மாட்டுது. அவங்கள சார்ந்தே வாழ்ந்துறாங்கல்ல, என்னென்ன புரிய மாட்டுதுன்னு அப்பல. இப்போ ஒரு காலத்தில் நம்ம பாட்டை முப்பாட்டெல்லாம் ஒரு பண்ணையில் வேலை செய்வாங்க.
அந்த பண்ணையில் வேலை செய்யும் போது வேலை செய்துட்டு அந்த பண்ணக்காரர்கிட்ட போய் கூலி சம்பளம் இல்லை, அப்போ கூலின்னுவாங்க. கூலி வாங்கும் போது சட்டை இல்லாத குனிஞ்சி போய் வாங்கின்னு வருவாங்க. அப்போ நம்மளுக்கு வேலை செய்த கூலி வாங்குற, அது ஏன் குனிஞ்சு அவங்ககிட்ட போய் ஐயா சாமி ஆமா சாமின்னு சொல்லி காசை வேணும் வர அப்படின்னு திட்டுவாங்க அன்றைக்கி அந்த பெரியவங்களை. அந்த பெரியவங்க என்னத்தம்மா சொல்லுவாங்க, டேய் போட, அது என் சாமிடா, அது அந்த சாமி இல்லைன்னா வீட்டில் ஒலை எரியாதுடா, மூணு வேளை சாப்பிட்றல அந்த சாமி கொடுத்த காசுடா அப்படின்னுவாங்க. ஏன்னா அந்த பெரியவங்களுக்கு தெரியாது, இது அடிமை தண்டனைன்றது அந்த பெரியவங்களுக்கு தெரியாது, தெரியாதே வாழ்ந்துட்டாங்க. இப்போ அந்த பண்ணை தான் இன்னைக்கு அண்ணா அறிவாலயம்னு ஒரு பண்ணை ஒன்று உருவாயிடுச்சு, ராயப்பேட்டையில் ஒரு பண்ணை உருவாயிடுச்சு, bjp பண்ணை, congress பண்ணை, எல்லாருக்கும். அப்போல்லாம் துண்டு இல்லாத போனாங்க. இப்போ வந்து சட்டை பேண்டெல்லாம் பாபா சாஹேப் அம்பேத்கரால் சட்டை பேண்டெல்லாம் போட்டுன்னு ஒரு பொக்கை எடுத்துன்னு வேற போகிறாங்க அந்த பண்ணைக்கு. போயிட்டு ஆதரவு கொடுத்துட்டு கூலியே வாங்கின்னு வராங்க. கூலியும் வாங்கின்னு வந்து சிறப்பாக வேலை செய்கிறாங்க. Stalin ஐ முதலமைச்சராக்கி அமர வச்சிட்டாங்க. எந்தெந்த சமூக ஓட்டு போட்டதுன்னும் போது மெஜாரிட்டியாக பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் காஸ்ட் மக்களுடைய ஓட்டில் தான் இந்த திமுக ஆட்சி அமைச்சிருந்தாங்க. ஆட்சி அமைச்சிட்டாங்க. அந்த மக்களுக்கு வேண்டிய பங்கு என்ன? முப்பத்தெட்டு மந்திரிங்க இருக்கிறாங்க. பங்குன்னு பார்த்தீங்கன்னா எந்த துறை கொடுத்தாங்க பாருங்க. அந்த மூணு துறை கொடுத்துட்டு புறக்கணிக்கிறாங்க அந்த மந்திரிங்க. உள்துறை கொடுத்தாங்களா, நிதித்துறை கொடுத்தாங்க, மின்சாரத்துறை தான், கல்வித்துறை கொடுத்தாங்க. ம் அந்த துறையெல்லாம் கொடுத்தா ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். எந்த துறையும் கிடையாது.
இப்போ இந்த உரையாடலை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அவர் பேசின அந்த மேடை பேச்சில் குறிப்பாக சொல்ல வர்றது ஒரு பண்ணையார் கதை சொல்கிறார். அப்பா காலத்தில் வந்து இந்த மாதிரிலாம் போய் ஒரு பண்ணையார்கிட்ட வேலை செய்வாங்க. உழைப்புக்கான கூலி நீ கூலியை நின்று கம்பீரமாக கேட்டு நான் உழைச்சிருக்கேன், அவன் அதுக்கான கூலியை தரணும்லாம் கேட்கல. கடவுள் சாமி அவங்க மாதிரி நமக்கு சாப்பாடு போடுறது அவங்க தான், பணிவாக தான் இருந்துக்கணுன்ற நிலைப்பாட்டில் அவங்க இருந்தாங்க. காலம் மாறி இன்னைக்கு உரிமை பிரச்சனையை பேசும்போது இன்னைக்கு இருக்கிற தலைமுறை எப்படி இருக்குது, இந்த மாதிரி வந்திருக்குது. அரசியலும் சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த மாதிரி அவங்கக்கிட்டே போய் கை கட்டிக்கின்னு அவங்க கூடவே இருக்கணும். யாரை சொல்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும். பண்ணையம் பார்த்துக்கிட்டு அவங்க கூடவே இருந்துக்கிட்டு அவங்க கொடுக்குறத வாங்கிட்டு அவங்க இதுதான் அரசியல்னு இருந்துச்சுன்னா அப்புறம் இப்படி ஒரு அரசியல் தேவையே இல்லையேன்னு பேசுகிறாரு. இது ஒரு அரசியல் பார்வையாக நீங்கள் ரொம்ப ஆழமாக பார்க்கணும். இந்த போக்கு வந்து தமிழகத்தில் வளர தொடங்கிவிட்டால் அரசியல் ரீதியாக யாருக்கு ஆபத்து? இவர் சொல்லக்கூடிய விஷயம் திரும்ப திரும்ப நம்ம போய் அங்கே ஒரு பண்ணையை மாதிரி அவங்கக்கிட்டே உட்காந்து அரசியல் செய்துட்டு இருக்கிற அந்த போக்கு தான். அதுக்கு தான் இதெல்லாம் நம்ம சேர்ந்துருக்கிறோமா? இப்போ நம்ம இவ்வளோ பேர் சேர்ந்து திரும்ப அங்கே தான் போய் நிற்கணுமா அப்படின்னு கேட்குற அந்த கேள்வி சரியானது இல்லை. இதுதான் இப்போ வந்திருக்கக்கூடிய அரசியலில் கேட்குறாங்க. ஒரு பக்கத்தில் naam tamilar கட்சியும் அதுதான் வைக்குது, புதிதாக வரக்கூடிய இயக்கங்களும் அதை தான் பேசுகிறாங்க. இப்போ armstrong கும் அதை தான் ஒரு அரசியல் தளத்தில் இவருடைய பார்வை வேறு, அதை தான் பேசுகிறாரு.
திரும்பவும் நம்ம அங்கேயே போய் அவங்களே முதலமைச்சர், இன்னும் Udhayanithi உதய அமைச்சர் உதயம் முதலமைச்சர் அப்படின்ற அளவுக்கு பேசுகிறாரு. வேலை செய்யறதுக்கு நம்ம எதுக்கு இந்த அரசியல், எதுக்கு இந்த கட்டமைப்பு எதுக்கு, அதுக்கு அதிலே இருந்துட்டு போயிடலாமே, இதான் கேட்குறாங்க எல்லாருமே. இப்போ இது சிலருக்கு குத்துமா குத்தாதா, உறுத்தலாக இருக்குமா இருக்காதா, இதுதான் நம்ம பார்க்கணும். உடனே இப்படியாக வரக்கூடிய நபர்களை ஏதாவது ஒன்று சொல்லி ரவுடி, இப்படியானவர் அப்படியானவர் சொல்லி ஏதோ ஒரு விதத்தில் வந்து அரசியல் ரீதியாக சிதைப்பது, ஆட்களையே சிதைப்பது, அப்படிதான் காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இதுக்குள்ளே அரசியல் இருக்குதா இல்லையா? இன்னொரு விஷயத்தையும் வந்து பேசுகிறாரு, அந்த பேச்சையும் கேளுங்க.
ஒரு இடத்துல முப்பத்தெட்டு சதவீதம் ஒரு செய்யூர் தொகுதியில் போய் நாற்பத்தி நாலு சதவீதம் ஷெட்யூல் காஸ்ட் மக்கள் இருக்கிறாங்கன்னா அங்கே ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் வன்னியர் மக்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு கும்மிடிப்பூண்டியில் ஒரு முப்பத்தி ஆறு சதவீதம் இருக்கிறாங்க, ஈக்குவலாக முப்பத்தி ஆறு சதவீத மக்கள் இருக்கிறாங்க. எங்கே போய் பார்த்தாலும் இந்த ரெண்டு சமூகம் மெஜாரிட்டியாக இருக்குது. வாக்கு பெட்டின்னு பார்த்தீங்கன்னா இந்த மக்களுடைய ஓட்டு அதிகமாக இருக்குது. எண்பது சதவீதம் எழுபது சதவீதம் இந்த மக்களுடைய ஓட்டு இருக்குது. இந்த சமூக மக்கள் ஒருங்கிணைந்தால்தான் நாட்டில் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவாங்கன்றதால ஒரு சூழ்ச்சி தந்திரத்தால் இன்னைக்கு இந்த மக்கள் வந்து வேறுபட்டு இன்னைக்கு வன்னியருக்கு எதிர் யாரான்னா பறையன்தான், பறையனுக்கு எதிர் யாரான்னா வன்னியர் தான் அப்படின்ற சூழ்நிலை இன்னைக்கு மனநிலையை உருவாக்கி வச்சிருக்கிறான்.
ரெண்டாவதாக பேசின இந்த இந்த இது நீங்கள் கேட்டிருப்பீங்க. இதில் வந்து ஒன்று சொல்கிறாரு, குறிப்பாக வட மாவட்டங்களில் இதுதான் நம்ம திருப்பி திருப்பி ராவணாவில் பேசிகிட்டு இருக்கிறோம். தமிழ் தேசிய தளத்தில் இருக்கக்கூடியவர்கள் இன்னும் முற்போக்கு, ஒரிஜினல் முற்போக்கு, நான் சொல்கிறது டென் சி டென் சி பத்து கோடி முற்போக்கு, பதினஞ்சு கோடி முற்போக்கு, இன்னும் அந்த சட்டம் முற்போக்கு, கருஞ்சட்டை முற்போக்கெல்லாம் இருக்குல்ல, அது இல்லை. ஒரிஜினல் முற்போக்குவாதிகள் சொல்லக்கூடியது இந்த பகுதியில் இந்த மக்கள் அதிக பெரும்பான்மை யார் இருக்கிறார்கள் என்றால் வல்லிய வன்னியர்களும் பறையர்களும் இருக்காங்க. தெற்கு அந்த மாதிரி ஒரு ரெண்டு சமூகம் பெரிய சமூகமாக இருக்கிறது. இவர்கள் ஒன்றுபட்டு இவர்களுக்கான ஒரு அரசியலை வந்து வெளியில் எடுக்கணும், வென்றெடுக்கணும். அந்த அரசியல் போக்கு அது வளர்ந்தால்தான் இங்கே வந்து சரியான சமூக நீதி அரசியல்னு இருக்கும். அடிக்கடி மருத்துவர் ramadoss கடந்த வாரம் கூட பேசினதை பேப்பரெல்லாம் சர்ச்சை ஆனது. ஒரு குறிப்பிட்ட பத்தாயிரம் பேர் மட்டுமே இருக்கக்கூடியவர்கள் எப்படி ஆண்டுகிட்டு இருக்க முடியும், இருபத்தி ரெண்டு சதவீதத்துக்கு மேலே இருக்கிறவங்க எப்படி கை கட்டி வேலை செய்துட்டு இருக்க முடியும்னு கேட்குற கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இது உள்ளே இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் அதுக்கான அரசியல் இங்கே செய்ய முடியல. செய்ய வந்தவர்களை எல்லாருமே வந்து விழுங்கிடுச்சு திராவிடம். இதுதான் உண்மைங்க. விட்டு வைக்கலை, சிதைச்சிருக்குது. வாக்கு அரசியல் ரீதியாக சிதைச்சிருக்கு, சித்தாந்த ரீதியாக சிதைச்சிருக்கு, அவங்களுடைய அரசியல் பலத்தை உடச்சி உடச்சி சிதைச்சிருக்கு. இதுதான் நடந்திருக்குது. இதை தாண்டி நின்றவர்கள் வந்து யாரும் இது வரைக்கும் இல்லை. இப்போ ஒரு பதினான்கு ஆண்டுகளாக ஒரு கட்சி, naam tamilar கட்சி நிற்குது. இந்த பக்கம் பகுஜன் சமாஜ் பார்ட்டி நிற்குது. இதை தான் அவரும் பேசுகிறார், armstrong சொல்ல வர்றாரு. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இவனுக்குள்ளாரே சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் இன்னொருத்தன் ஆண்டுக்கிட்டே இருக்க முடியும். ஏன் இந்த ரெண்டு பேருக்குள்ள சண்டை? இதை உணராத வரை இங்கே ஒரு அரசியல் இல்லைன்னு மிக தெளிவாக பேசு, தீர்க்கதரிசி மாதிரி பேசியிருக்கான் அரசியல். இந்த ஆழ்ந்த அரசியல் அறிவு கூட இங்கே யாருக்குமே இல்லை, சிலரை தவிர யாருக்குமே இல்லை. சொல்கிற மாதிரி எல்லாரையும் கொண்டு போய் அங்கே அடகு வச்சுட்டு எனக்கு இத்தனை சீட்டு சீட்டு கொடுங்க, இவ்வளோ நோட்டு கொடுங்கன்னு வாங்குற அரசியலை தான் இருந்துகிட்டு இருக்குது.
இவர் armstrong வந்து முழுக்க முழுக்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கான அரசியல் தளன்ற மாதிரி தான் கொண்டுட்டு வர்றாரு, ஒருங்கிணைக்கிறார். மிக பிற்படுத்தப்பட்ட மற்ற பிற்படுத்தப்பட்ட சமூகத்தையும் சேர்ந்து ஒரு கூட்டாட்சி முறை மாயாவதி அங்கே உத்தரப்பிரதேசத்தில் கன்ஷிராம் கொண்டு வந்த மாதிரியான ஒரு முயற்சி அது. தொடக்க காலத்தில் மருத்துவர் ramadoss உடைய தொடக்கமே இப்படி தான் இருந்தது. அதை தான் அங்கே அப்போ எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது நிலைக்கலை, அது நிலைக்க விடலை. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய அரசியல். இந்த அரசியலை உடைக்கிற மாதிரி யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்கள் இப்படி தான் வந்து காணாமல் போவார்கள். அரசியலில் ஏதாவது சொல்லி பழி சொல்லி ஒன்று முடங்கி போயிடுவாங்க, ஒன்று சிறைக்கு போயிடுவாங்க. தொடர்ச்சியாக அவதூறில் அவர் வந்து அவர் வந்து ஒரு தரம் கெட்ட மனிதர்னு ஒதுக்கி வச்சுருவாங்க. இதையெல்லாம் தாண்டி தாண்டி தாங்கி தாங்கி வெளியில் வந்து நிற்கிற வரைக்கும் நிற்க நின்றுட்டாங்கன்னா அது மேலே ஏதாவது ஒன்று செய்ய வேண்டியது, ஏதாவது லட்சியங்களை இழுத்துட்டு வந்து இழுத்துட்டு வந்து பழியை சொல்கிறது, அல்லது இப்படியாக பழி வாங்கிடுறது, இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. திரும்ப திரும்ப சொல்ல வர்றது என்னென்னா, இது இவர்களோடு இந்த கொலை கொலையாளிகள் சொல்கிறது இவர்களோடு இல்லை, இது நம்ம மட்டும் சொல்லலை, அந்த களத்தில் வந்த அத்தனை தலைவர்களும் சொல்லி இதில் சொல்லியிருக்காங்க. இதுக்கு பின்னால் இன்னும் பலர் இருக்கிறார்கள். இவர்கள் மட்டுமே உண்மை குற்றவாளிகள் இவர்கள் அல்ல. ஒரே வார்த்தையில் அங்கே வந்திருக்கக்கூடிய இந்திய குடியரசுக் கட்சி டாக்டர் சேகு தமிழரசன் மிக மூத்த தலைவர், அதுவும் குறிப்பாக பட்டியலின சமூகத்தில் மிக மூத்த தலைவர். அவர் நான்கு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார், ரெண்டு மூன்று முறை தற்காலிக சபாநாயகராக இருந்த ஒரு பெரிய அறிவாளி அவர் சொல்கிறாரு. அரசியல் கட்சி அதிமுக சொல்கிறது, naam tamilar கட்சி சொல்கிறது, அங்கிருந்த ஒவ்வொருத்தரும் இதை தான் சொல்கிறாங்க, உண்மை குற்றவாளிகள் இவர்கள் அல்ல. இதுதான் விஷயம். ரெண்டு பேர் மூணு பேர் இதில் இருந்திருக்கணும். அந்த அவங்க தம்பி கூட இருக்கிறவங்க ஒரிஜினலாக ரெண்டு மூணு பேர், மீதி எல்லாரும் வந்து வேறு வேறு ஆட்கள், வேறு செட்டப்ன்ற மாதிரி தான் கதை போயிட்டு இருக்குது. இதுக்கு குழு இதுக்குள்ளார ஒரு பெரிய அரசியல் நகர்வும் இருக்கிறது. ஆருத்ரா கோல்டு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் முகங்களும் இதுக்குள்ளே இருக்குது. அதெல்லாம் விசாரிக்கிற வரைக்கும் விசாரிக்கும் போது தான் சரியான விசாரணை. அவர்களும் குற்றவாளியாக கைது செய்யப்படுறது வந்து அங்கே, ஆனால் அதுக்கான சாத்தியம் இருக்கிறதானா இல்லை. முதல்ல இப்படி ஒரு நபரை வந்து எப்படி எளிதாக வீட்டுக்கு முன்பாக கொலை செய்யக்கூடிய சூழல் என்னன்னா, காவல்துறை முழுக்க முழுக்க செயல் செயலிழந்து விட்டதா அப்படின்னு நான் சொல்லலை, ரத்தோர் தான் சொல்கிறார். சிட்டி போலீஸ் கமிஷனர் ரத்தோர் சொல்கிறார். உளவுத்துறை ரிப்போர்ட் எதுவும் கொடுக்கலன்றார். உளவுத்துறையை கேட்டாக்கா ரிப்போர்ட்லாம் கொடுத்துருக்கு. இன்னும் சொல்லப்போனால் armstrong கூட இருக்கக்கூடிய நெருங்கிய நண்பர்களே சொல்கிறாங்க, சில தனிப்பட்ட உளவுத்துறை அதிகாரிகள் வந்து உங்களுக்கு ஆபத்து இருக்குது, சேஃப்டியாக இருங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அவர் துப்பாக்கி தேர்தல் முடிஞ்சோடனே துப்பாக்கி கொடுத்துருக்குறாங்க. துப்பாக்கியை வச்சுட்டு தான் வண்டியில் இருந்திருக்கிறார். வண்டியில் அந்த வீட்டுக்கிட்ட தானே யார் வரப்போகிறாங்கன்னு ஒரு அலட்சியம். ரொம்ப திட்டமிட்டு ட்ரையெல்லாம் பார்த்து செய்திருக்கிற மாதிரி தோணுது நடக்கிறது எல்லாமே. எப்படி இது சாத்தியமாகும்? பெரிய பின்னணி இதெல்லாம் இல்லாமல் திடீர்னு ஒரு ரெண்டு மூணு நாளில் இல்லை திடீர்னு அன்றைக்கி மட்டும் அந்த பனியனை போட்டுட்டு அந்த தெருவுக்குள்ளே வந்து வெளியில் போகிறதுலாம் சாத்தியமே இல்லை. நீண்ட காலம் கண்காணிச்சிருக்கணும், தொடர்ச்சியாக பின்தொடர்ந்துருக்கணும். எப்பொழுதெல்லாம் ஆட்கள் இருப்பாங்க அப்போதெல்லாம் ஆட்கள் இருக்க மாட்டாங்க, எந்த இடத்துல ஆட்கள் குறைவாக, இது எல்லா தகவலும் அவருக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு தகவல் உள்ளே இருந்திருக்குது.
அப்போ இவ்வளவோ நடந்துக்கிட்டு இருக்கும்போது இது காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருந்ததுன்னா இப்போ உளவுத்துறை செயல்படாமல் இருந்ததா அப்படின்ற கேள்வியை ரத்தோர் சொல்கிற அந்த ஆங்கிளில் வந்து பார்க்கணும். ஆனால் உளவுத்துறை தகவல் கொடுத்துருக்கு, கொடுத்தும் வந்து இது செயல்படலை, இங்கே பாதுகாப்பு இல்லைன்னு. இப்போ சந்தீப் ராய் ரத்தோரை வந்து மாற்றுவதாக ஒரு பேச்சு அடிப்படுது. இன்னும் இதை எப்படி இருக்கும் விசாரணைலாம் தெரியல. அதிகாரிகளை மாற்றுவதால் மட்டுமே இந்த நாடகம் முடிவுக்கு வந்துடாது. இது நாடகம் தான் நான் சொல்கிறேன். இந்த விசாரணை என்பது ஒரு நாடகம் தான். அது அதிகாரி அதிகாரிகளை மாற்றுவதால் மட்டுமே இது இல்லை, இதுக்கு பின்னால் அரசியல் வந்து பின்னி இருக்கிறது. அதற்கான தீர்வு கிடைக்கிற வரைக்கும் இது அச அரசு இது வந்து விசாரணைன்றது முற்று பெறாதுன்றது தான் நம்மளுடைய கருத்தாக இதில் வைக்கிறேன். இது இன்னைக்கு வந்து நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம், நாளைக்கு இன்னொருத்தர் பேச எல்லாரும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இதுதான் நடக்குது. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் ஒரு தரப்பை எதிர்ப்பை வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, எதிர்த்தரப்பு பகையாளிகளை வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்படி இப்போ இப்படி செய்து முடிச்சுட்டு இல்லை இல்லைங்க அவர் ஏற்கனவே அந்த மாதிரிலாம் செய்தாரா, பதிலுக்கு அவங்க செய்துட்டாங்கன்னா நாளைக்கு எல்லாருக்குமே அது நடக்கும். அதிமுகவில் இருக்கிறவங்களுக்கு நடக்கும், திமுகவில் இருக்கிறவங்களுக்கு நடக்கும். நீண்ட காலமாக நீங்களே அதிகாரத்தில் இருந்துட முடியாது. எதிர்கட்சியாக இருக்கும்போது இப்படியான சம்பவங்கள் நடந்தது. ஆமாம், கடந்த ஆட்சியில் இவர் இந்த மாதிரி செய்தாருங்க, நிறைய மறைமுகமாக பண்ணாருங்க, பதிலுக்கு இப்படி நடந்து போச்சுன்னு சொன்னால் ஏற்புடையதாக இருக்குமா? இதுதான் நம்ம கேட்குற நியாயமான கேள்வி. அரசியல் பின்னி இருக்குது இந்த கொலைக்குள்ளாக. அந்த அரசியல் குற்றவாளிகள் பிடிபடாத வரை இது சரியான விசாரணையாக இருக்காது. தவிர armstrong பேசியது முழுக்க முழுக்க இந்த திராவிடத்தை தவிர்த்து விட்டு ஒரு தனித்த அரசியல் களமாக தமிழ்நாடு இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனாக்க பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இந்த மக்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து இவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இவர்கள் ஆட்சியில் இருக்கணும். அதுக்கு தான் அந்த கட்சி, அதுக்கு தான் அந்த இளைஞர் கட்டமைப்பு. புதிதாக அவர்கள்லாம் இப்படி தான் சிந்திச்சு திமுக விட்டு எல்லா தளத்திலையும் வெளியில் வந்திருக்கிறாங்கனாக்கா அந்த கட்சி வேணான்னுட்டு தான் வெளியில் வந்திருக்கிறாங்க. அதற்காக தான் விடுதலை முழக்கங்கள்லாம் வந்து எல்லாருமே முன் வச்சு வளர்ந்தோம். கடைசியாக போய் அங்கேயே அடகு வச்சுட்டு நீங்கள் கொடுக்குறத கொடுன்னு வாங்கிட்டு நிற்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அந்த கேட்ட அரசியல் இருக்குல்ல, இதுதான் மிகப்பெரிய சர்ச்சைக்கு உண்டான ஒரு விஷயம். இப்படி யாரும் அரசியல் செய்திடக்கூடாது தமிழ்நாட்டுக்குள்ளே. ஆனால் இந்த மாதிரி ஆட்கள் இருக்கக்கூடாது, முடிச்சிடணும். இதுதான் விஷயம். அதுக்கு அந்த பழைய சம்பவத்தை பயன்படுத்தியிருக்காங்க. திரும்ப நம்ம அதை தான் சொல்ல வரோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் இது சம்மந்தமான விஷயங்கள்லாம் கொண்டுட்டு வரேன். இதில் வந்து போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்டில் வந்து இருக்குது எங்கெங்கெல்லாம் வெட்டு அப்படின்னா அந்த வெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னாவே முழுக்க முழுக்க அந்த கிரிமினல் மைண்டு, குற்றவாளிகள் அதில் ஒருத்தர் சில பேர் இருக்கிறாங்க. வேறு அது வந்து வேறு மைண்டுன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. அது சாதாரண மந்தெல்லாம் கிடையாது உங்களுக்கு. அவர் பாக்ஸிங் தெரிஞ்சவர்ன்றதுக்காகவே இந்த கையில் தடுக்க வரும்போது இந்த கையை விட்டு அடுத்தது இந்த இடத்துல சுத்தமாக அப்படியே விறகு வெட்டுற மாதிரி வெட்டியிருக்கிறாங்க. இந்த சதை அப்படியே பிஞ்சு நரம்பெல்லாம் தொங்குது, கொஞ்சம் தான் ஒட்டிக்கிட்டு இருக்கு, மீதி எல்லாமே அப்படியே இருக்குது. ஒரு பக்கம் எலும்பு தான் அப்படி நின்றுட்டு இருக்கு, மீதி சதையெல்லாம் அப்படியே அந்த அளவுக்கு. அடுத்தது காது இடது பக்கம் காதை ஒட்டின மாதிரி ஒரு பெரும் வெட்டு அப்படியே உள்ள ஹோலாக தெரியுது.
அதுக்கு அடுத்து சரமாரியாக வெட்டு தலையில் தான். கணுக்கால் வந்து ஓடாமல் இருக்கிறதுக்கு அந்த கணுக்காலை வெட்டியிருக்கிறாங்க. வந்த அந்த செகண்டில் யாருன்னு கூப்பிட்டு சந்தேகம் விசாரிக்கும் போது இதெல்லாம் வந்து முதல்ல ஒருத்தர் ரெண்டு கையையும் வந்து அடுத்து ஏன்னா பாக்ஸிங் மூலமாக ஏதாவது பண்ணிடக்கூடாதுன்னு முதல்ல அதை சிதைக்கிறாங்க, ரெண்டு கையை சிதைக்கிறாங்க. அடுத்த நிமிஷம் அடி எடுத்து வேகமாக முன்னேறக்கூடாதுன்றதுக்காக கால், அப்புறம் வழக்கம் போல் முடிச்சு. இதுதான் இந்த இந்த சம்பவம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் படி பார்த்தா இது தெரியுது. இது சாதாரணமாக திட்டமிட்டு வர ஒரு சாதாரண கோஷ்டிகள்லாம் செய்கிறதில்ல. நிறைய உள்ள விஷயங்கள் இருக்குது. சரியான விசாரணை இல்லை என்றால் நாளைய அரசியல் என்பது தமிழ்நாட்டுக்குள்ளாக சந்தேகத்துக்கிடமாக தான் இருக்குது. இது ஒரு வன்முறை காடு அப்படின்ற மாதிரி இந்த அரசு பேர் எடுத்துரும். தொடர்ச்சியாக இந்த அரசு மக்கள் மத்திக்கிட்ட ஒரு பெரிய நம்பிக்கையை இழந்து கொண்டிருக்கிறது. அதிமுக நிர்வாகிகள் படுகொலை, திமுக நிர்வாகிகளும் படுகொலை, இப்போ வந்து armstrong இப்படின்னு பார்த்தா அரசியல் கொலைகளாக சர்வசாதாரணமாக தினசரி நாளொரு மேனி பொழுதொரு வண்ணன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி போயிட்டுருக்குது. ஏன் எதற்கு என்ற விமர்சனம் செய்பவர்கள் கூட நாளைக்கு இந்த நிலை வரலான்ற மாதிரி போக்கு வந்தால் இது வந்து அரசா என்ற கேள்வி வருகிறது. இது எந்த அளவுக்கு போய் முடியும் அப்படின்றதுன்னு தெரியல. அதிகாரம் இருக்குது, யாரை வேணாலும் என்ன வேணாலும் செய்துக்கலாம், அதுக்கு ஒரு அரசியல் சாயம் பூசிக்கலாம் அப்படின்னு வந்தால் எதிரிக்கு வெட்டுற குழி வெட்டின குழி நாளைக்கு நமக்கே அப்படின்றது அரசியல் பாட யதார்த்தம் அப்படின்றது எல்லாருக்குமே பொருந்துன்றது தான் அந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.